பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே. உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம், காலம் இதுவே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். நுகம் ஏர்கலப்பை அல்லது மாட்டு வண்டியின் பாரத்தை சுமக்கும்படி காளை மாடுகளின் கழுத்தின் மேல் போடப்படும் கட்டையை நுகம் என்று கூறுவார்கள். நுகத்தை சுமக்கும்படி காளை மாடுகள் போதிய பலமுள்ளதா இருக்க வேண்டும். பாவபாரமானது அப்படிப்பட்டதான ஒரு நுகமாய் இருக்கிறது. எது மனிதனால் சுமக்க கூடாததா இருக்கிறது. இது நிமித்தமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவ பாரத்தை சுமந்தவராய் சிலுவையில் பலியாகி மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவ பாரத்திலிருந்து விடுதலை ஆகிறார்கள். இப்பொழுது அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நுகத்தை சுமக்கிறார்கள். எது அனுகிரகத்தின் நுகமாயிருக்கிறது, மதுரமும் மனோகரமான நுகமாயிருக்கிறது. மேலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நுகம் யாரையும் காயப்படுத்துகிறதில்லை, மாறாக சந்தோஷத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. கர்த்தருடைய நுகம் அன்பின் நுகமாயிருக்கிறது. இது ஆண்டவருடைய அன்பு மற்றும் கர்த்தருடைய நம்பிக்கையின் நுகமாயிருக்கிறது. இது நிமித்தமாக என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். பிரியமானவர்களே, நீங்களும் பாவ மன்னிப்பு பெற்று கர்த்தருடைய அன்பு மற்றும் நம்பிக்கை நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.